Thaiveedu, October 2024. மாதவிடாய் ஒரு மனித உரிமை சார்ந்த விடயம். எழுதியவர் ஷகீதா பாலச்சந்திரன். வாசிப்பவர் ஜேமா. உலக மக்கள் தொகையில் 50% அதிகமானோர்களுக்கு அவர்களின் வாழ்நாளில் பெரும் பகுதியில் மாதவிடாய் ஏற்படுகிறது. இலங்கையில் 4.2 மில்லியன் கணக்கானோர் மாதவிடாயை அனுபவிக்கின்றனர். மாதவிடாய் என்பது ஒரு தேர்வு அல்ல, இது பெண் உடலில் இயற்கையாக இடம்பெறும் ஒரு இயல்பான உயிரியல் உண்மையாகும். இருப்பினும் மாதவிடாய் என்பது பல சமூகங்களால் சமூக, சமய, கலாச்சார காரணங்களால் வெளிப்படையாக பேச முடியாத விடயமாக காணப்படுகிறது. இதனால் மாதவிடாயை அனுபவிப்பவர்கள் உடலியல், உளவியல் மற்றும் உணர்வு ரீதியாக பல்வேறு வன்முறைகளுக்கு ஆளாகின்றனர். சமகால இலங்கையின் பொருளாதார நெருக்கடியின் பின்னரான விளைவுகள் இவ்வன்முறைகளை பெருமளவு மோசமாக்குகிறது. உதாரணமாக, மாதவிடாய் வறுமையானது குறிப்பாக மாணவிகள் மாதவிடாயின் போது ஏற்படும் உடல் மற்றும் மனநல பிரச்சினைகளால் பாதிக்கப்படுகின்றனர். இக்கால பகுதியில் பாடசாலைக்கு சமூகமளிக்காமை, பாலின அடிப்படையிலான வன்முறை மற்றும் சமூக தனிமைப்படுத்தல் என பல்வேறு சவால்களுக்கு அவர்கள் முகம் கொடுக்க வேண்டியுள்ளது. அத்தோடு மாதவிடாய் சுகாதார அணையாடை தயாரிப்புகள் தேவைகளையும் உருவாக்குகிறது. இன்றைய நிலையில் மாதவிடாய் வரி, மாதவிடாய் வறுமை என்பன பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. மாதவிடாய் வறுமை என்பது நாட்டின் மக்கள் தொகையில் அரைவாசிக்கும் மேற்பட்டவர்களை பாதிக்கின்ற ஒரு பாரிய பிரச்சினையாகும். இருப்பினும் பெரும்பாலான தருணங்களில் கவனிக்கப்படாமல் போகின்ற விடயமாகவே இது இருக்கின்றது. இலங்கையின் மாதவிடாய் வறுமை விகிதம் 50% ஆகும். அதாவது மாதவிடாய் வயதுடைய பெண்களை கொண்ட 50% குடும்பங்கள் எந்தவிதமான மாதவிடாய் சுகாதார அணையாடைகளுக்கு தம் பணத்தை செலவிடுவதில்லை. 2021ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கையில் 10 துண்டுகள் கொண்ட மாதவிடாய் சுகாதார அணையாடைகளின் பாக்கெட் ஒன்று 140 ரூபாவுக்கு விற்கப்பட்டது. தற்சமயம் அதே தயாரிப்பு 270 ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. இது 92% அதிகரிப்பை குறிக்கிறது. 2023 பிற்பகுதியில் புதிய வட் திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் முன்னர் விலக்கு அளிக்கப்பட்ட மாதவிடாய் சுகாதார அணையாடைகளுக்கு தற்போது விலக்கு அளிக்கப்படவில்லை. அத்தோடு தற்போது வரி விகிதம் 51.07% உள்ளது. இந்த கணிசமான விலை உயர்வு மாதவிடாய் வறுமையால் ஏற்படும் தீவிர பிரச்சினையாகும்.
அத்தியாவசிய பொருட்களில் ஒன்றான மாதவிடாய் சுகாதார அணையாடைக்கு அரசு வரி விதிப்பதால் குறைந்த வருமானம் உள்ள பல குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்படுகின்றன. அணையாடைகளுக்கு அதிக விலை கொடுத்து வாங்குவதற்கு அவை கட்டுப்படியாகாதுள்ளது. இருப்பினும் மாதவிடாய் சுகாதார தயாரிப்புகளுக்கான அணுகல் மனிதனின் இன்றியமையாத தேவையாகும். இந்த விலை உயர்வுகள் மற்றும் அவை ஏற்படுத்தும் கட்டுப்படியாகாத தன்மை, மாதவிடாய் பொருட்களை வாங்க இயலாமை என பல விளைவுகள் மாதவிடாய் வறுமையில் உள்ளடங்குகிறது. இந்த ஒட்டுமொத்த வரியானது நாட்டின் மாதவிடாய் வறுமையின் விகிதத்தில் ஏற்படுத்தும் தாக்கம் குறைந்த வருமானம் கொண்ட பெண்களின் வாழ்வியலில் பெரும் செல்வாக்கை செலுத்தியுள்ளது. மாதவிடாய் மற்றும் அதன் தாக்கத்தை புரிந்து கொள்வதில் நாம் அனைவரும் அதிக கவனம் செலுத்த வேண்டிய தேவை உள்ளது. மாதவிடாய் சம்பந்தமான வன்முறைகள் ஒழிய தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியுள்ளது. மாதவிடாய் ஏற்பட இருக்கும் பருவ வயதை நெருங்கிக் கொண்டிருக்கும் சிறுமிகள் மற்றும் பெண்களுக்கு மாதவிடாய் பற்றிய முன்கூட்டிய அறிவினை வழங்க வேண்டும். அத்தோடு மாதவிடாயின் போது ஏற்படும் உடலியல், உளவியல் மாற்றங்கள், மாதவிடாய் முகாமைத்துவம் மற்றும் சுகாதாரம், மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சினைகள், அணுக வேண்டிய சேவைகள், தங்களுடைய மாதவிடாய் அணையாடை பொருட்களை தெரிவு செய்ய அவற்றை அணுகுவதற்கான சுதந்திரம், மாதவிடாயின் போது பாதுகாப்பான, கௌரவமான, சுகாதாரமான முகாமைத்துவம் போன்றவற்றை வழங்க வேண்டும். பங்கு பெறுவதில் உள்ள உரிமை, சமமற்ற ஒதுக்கப்பட்ட முறைமை, பயன்படுத்தப்பட்ட அணையாடைகளை கழிவகற்றல், மாதவிடாயின் போது ஏற்படும் அசௌகரியங்களை தீர்க்க ஓய்வு முதலானவற்றிலும் கவனம் செலுத்த வேண்டும். மேலே குறிப்பிட்ட விடயங்களை கவனத்தில் கொண்டு மாதவிடாய் வரிகளை முழுமையாக நீக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதுடன் பாடசாலை மாணவிகளுக்கு இலவச மாதவிடாய் அணையாடைகளை நிலைபேறான தன்மையுடன் வழங்குவது குறித்து நன்கு ஆழ்ந்து ஆராய வேண்டும். மாதவிடாய் வரிகளை முற்றாக நீக்குவதற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு மாதவிடாய் வறுமையின் தாக்கத்தை கருத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். அரசாங்கத்தின் சமகால முன்னெடுப்புகள். பாடசாலை மாணவிகளுக்கு மாதவிடாய் அணையாடைகள் கொள்வனவு செய்வதற்கான இலவச வவுச்சர்களை வழங்கும் புதிய முயற்சியை கல்வி அமைச்சு ஆரம்பித்துள்ளதோடு 6 மாதங்களுக்கு ஒவ்வொரு மாணவிக்கும் ரூபா 1200 மதிப்புள்ள வவுச்சர் வழங்கப்படும். இந்த திட்டத்திற்காக 1 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தடையில்லா கல்வியை உறுதி செய்யும் நோக்கத்தில் நல்ல வளமான மாணவர்களை உருவாக்கும் நோக்கத்துடன் அமைச்சகம் இம்மாணவர் நலத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது.
இந்த வவுச்சர்களை வழங்குவதன் மூலம் பெண் மாணவிகளிடையே பள்ளி வருகையை மேம்படுத்துவதுடன் பொருளாதார நெருக்கடிகளின் போது ஏற்படும் கல்வி புறக்கணிப்பு மற்றும் சுகாதார பிரச்சினைகள் தொடர்பானவற்றை நிவர்த்தி செய்வதையும் அமைச்சகம் நோக்காக கொண்டுள்ளது. ஜூலை 10ஆம் தேதியுடன் முடிவடைய இருந்த பள்ளி மாணவிகளுக்கான சுகாதார பொருட்களை மீட்பதற்கான கால அவகாசத்தை ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை கல்வி அமைச்சகம் நீடித்திருந்தது. பெண்களின் நல்வாழ்வுக்கு பங்களிக்கும் முக்கியமான கொள்கைகளில் புதிய சட்டங்களை உருவாக்குவதற்கு பொறுப்பானவர்களிடையே ஒருங்கிணைப்பு மற்றும் புரிந்துணர்வை மேம்படுத்த மாதவிடாய் சுகாதார அணையாடைகள் மீதான அனைத்து வரிகளையும் நீக்குவதற்கு கொள்கை சீர்திருத்தங்களுக்கு அழுத்தம் கொடுத்து மாதவிடாய் உள்ளவர்கள் அவற்றை அணுகக்கூடிய மலிவு விலைக்கு மாற்றல். மாதவிடாய் மற்றும் மாதவிடாய் வறுமை தொடர்பான கலந்துரையாடல்களில் ஈடுபடுவதற்கு சுகாதார அமைச்சையும் கல்வி அமைச்சையும் வலியுறுத்தல். மாதவிடாய் வறுமை பற்றிய விழிப்புணர்வை தொடர்ந்து வழங்குவதற்கும் ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு தேவையான மாதவிடாய் சுகாதார பொருட்கள் மற்றும் கல்விக்கான அணுகலை உறுதி செய்வதற்கும் உறுதியளித்தல். தேயிலை தோட்டங்களில் பணிபுரிகின்ற மலையக பெண்கள் மற்றும் நலிவுற்ற சமூகங்களை சேர்ந்த மக்களை மாதவிடாய் நாட்களிலும் வலுவூட்டும் வகையில் பொது சேவைகளுடன் இணைந்து நிர்வகிக்கப்படும் சமூகம் சார்ந்த நிறுவனங்களை அணுகும் திறனை அதிகரிப்பதன் மூலம் மேம்படுத்தப்பட்ட தனிப்பட்ட சுகாதாரம் மற்றும் நீர் வசதிகளை நடைமுறைப்படுத்தல். முறையான சுகாதார அறிவு மற்றும் நடைமுறைகளை அணுகுவதன் மூலம் சமூகங்களின் ஆரோக்கியம் மற்றும் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்துதல். மாதவிடாய் வறுமையை குறைக்க சமூக மட்ட ரீதியில் பல்வேறு செயற்பாடுகளை மேற்கொள்ளல். உதாரணமாக, பயன்படுத்திய மாதவிடாய் அணையாடைகளை கழிவகற்ற பாதுகாப்பான இடங்களை நிர்மாணித்தல், தேயிலை தோட்டங்களில் வேலைத்தள ஓய்வு அறைகளை கட்டுதல், பள்ளி மாணவர்கள், சமூகம், அரசு மற்றும் சுகாதாரத்துறை ஊழியர்களிடையே மாதவிடாய் சுகாதாரம் மற்றும் தகவல்களை உருவாக்குதல். மாதவிடாய் சம்பந்தமாக பெண்கள் எதிர்கொள்ளும் சவால்களை முறியடிக்க அனைவரும் முன்வர வேண்டும். இது பெண்கள் மற்றும் மாதவிடாயை அனுபவிக்கும் அனைவரும் கௌரவத்துடனும் மாண்புடனும் வாழ வழிவகுக்கும். நன்றி.